என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
என்ன லைட் எரியுது?
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மன் சாமி.
என் பேர் சேகர்.
சரி சாமி.
மலேசியாவில் வந்திருக்கேன்.
சரி சாமி.
நான் உங்களை ஒரு சில கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன் சாமி.
சரி சாமி.
ஆன்மீகத்துக்கும் பக்திக்கும் என்ன வித்தியாசம் சாமி?
அதான் சாமி, பக்தி அழகு, ஆன்மீகம் அசிங்கம். எல்லாரும் சொல்கிற விஷயம் அதுதான். அதாவது ஆன்மீகன்றது நம்ம மேலே இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் கழட்டி விடுறதும் மனசுக்குள்ள இருக்கிறத கழட்டி விட்டுட்டு நம்மளை தேடுறது தான் ஆன்மீகம். ஆனால் பக்தின்றது வந்து ஒவ்வொன்றா மேலே போட்டுக்கிட்டு கடவுள் கோயிலில் போய் சிலையோ ஃபோட்டோவோ எதையோ ஒன்று வச்சு கும்பிட்றது பக்தி. இது அடுத்தவங்க பார்த்தா அழகாக நினைப்பாங்க. ஆன்மீகன்றது எது எல்லாம் தனியாக நம்ம தனியாக உட்காந்துக்கிறது இல்லையா? இது எல்லாத்தையும் நம்ம உடம்புல இருக்கிறதையும் கழட்டி விடணும், மனசுல இருக்கிறதையும் கழட்டி விடணும், எல்லாத்தையும் கழட்டி விட்டு ஒன்றுமில்லாத நிற்கிற தன்மை இல்லையா? இது வந்து ஒன்றுமில்லாத தன்மையில் போகும்போது எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம் சாமி.
நீ எல்லாத்தோட போகும்போது எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. எல்லாம் இறைவனோட விளையாட்டு தான் சாமி இது.
இப்படி சொல்லலாம் சாமி. ஐயா சொன்ன மாதிரி, அதாவது பக்தி என்பது சிலையில் பார்க்குறதும் ஆன்மீகம் வந்து நம்ம உள்ளே நம்ம இறைவனை பார்ப்பது தான்.
ஆமாம்.
இந்த ரெண்டு வித்தியாசம் சொல்கிறாரு.
ஆமாம், ரெண்டும் எல்லாம் ஒன்று தான்.
நீங்கள் சொல்கிறதும் இந்த இது எல்லாம் ஒன்று தான் சாமி.
அதாவது சார், பக்தின்றது கோயிலுக்கு போகிறோம், கோயிலுக்கு போய் கையெடுத்து கும்பிட்றோம்.
சரி. ம்.
ஒரு சிலையோ ஃபோட்டோவோ எதையோ ஒரு உருவத்தை வச்சு பார்க்க போகிறோம்.
பார்க்குறோம்.
இல்லை ஒரு தீபத்தை வச்சு கூட கும்பிடலாங்க.
ஓகே சாமி.
ஆனால் நம்ம ஆன்மீகன்றது யார் எதுவுமே இல்லை, தனியாக நாம மட்டும் பார்க்கறது இல்லையா? இது வந்து பக்தியிலேருந்து தான் ஆன்மீகத்துக்கு வர முடியும்.
சரி சாமி.
எடுத்தோடனே ஆன்மீகத்துக்கு வர முடியாது, கஷ்டம் சாமி.
அதான் வர.
அது வர ஆன்மீகத்துக்கு வரவும் முடியாது. முதல்ல போய் ஒரு கோயிலை பார்த்து சாமி இது நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வந்து அதுக்குள்ளே பேசி பழகி ஒன்றுமே செய்யலைன்னு சொல்லும்போது ஆன்மீகத்துக்கு வர முடியும். இவ்வளோ நாள் நம்ம போய் கோயிலில் சாமி கும்பிட்டோம், பாட்டு பாடணும், எல்லாருமே அழகு குத்தணும், அதெல்லாம் பண்ண ஒன்றுமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகத்துக்கு வர முடியும்.
இறைவனை காணாது.
எடுத்த உடனே வர ஆன்மீகத்துக்கு வர முடியாது.
இது அடிப்படை. பக்தி என்பது அடிப்படை.
அடிப்படை அடிப்படை.
இதில் பட்டு அனுபட்டு பிறகு இந்த மாதிரி ஒரு குரு.
ஆமாம். இது துவக்கப்பள்ளி மாதிரி எழுத்து கற்றுக்கலாம், ஒரு வடிவத்தை பார்த்துக்கலாம்.
ம்.
அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஆறாவது ஹைஸ்கூல் பண்ணால் அது ஒரு ஸ்டேஜ் வரும். அதுக்கு மேலே மேல்நிலை பள்ளியும் கூட வரும்.
ம்.
அப்புறம் காலேஜ் பண்ண எப்படி மாறுது இல்லையா?
ஆமாம் சாமி.
இப்போ காலேஜ் மாதிரி நம்ம ஆன்மீகன்றது அது ஸ்டேப்பு.
அனுபவிச்சு தான் வேறு. ப்ரைமரி, செகண்டரி, இந்த மாதிரி காலேஜ் போகிற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி.
அதே மாதிரி பக்திலாம் வந்து எப்படி இருக்குது, ஆன்மீகத்துலாம் எப்படி இருக்குது.
ஆமாம், ஆமாம்,
இன்னொன்று சாமி, என்னோடய கேள்வி என்னென்னா, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இந்த வர இளைய தலைமுறை வந்து என்ன விவரம் தெரியாமல் விஷயம் தெரியாமல் வந்து இந்த ஆன்மீகத்தில் இறங்கிட்டு பிறகு வந்து அவங்க குடும்பத்தில் வந்து பல பிரச்சனைலாம் கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நீங்கள் நினைக்கிறீங்க சாமி? இந்த இந்த இளைய தலைமுறைக்கு.
ஐயா, இது ஐயா சொல்லாத விஷயம் ஒன்றும் இல்லை சாமி. ஐயா எல்லாம் சொல்லிட்டாரு, ஏற்கனவே சொல்லிட்டாரு. நீங்கள் வந்து குடும்பத்தை எந்த சொல்லி விட்டுறாதீங்க. கடவுளை ஒரு கையிலும் குடும்பத்தை ஒரு கையிலும் பிடிங்க. கடைசி காலத்தில் எல்லாத்துக்கும் நடக்கிறது வந்து எல்லாத்தையும் வீட்டை விட்டு வெளியே துரத்திடுவாங்க.
அப்போ நீங்கள் இந்த ஆன்மீகத்தில் வந்து யோக பாதையில் போயினே இருக்கும்போது உங்கள் மனசு வலிவடையும். அந்த மனசு தான் மெயின் எல்லாத்துக்கும் காரணமே. இப்போ ஒரு சின்ன குழந்தை மனசு இலக்கமாக இருக்கும். இப்போ உடம்பு கூட இருந்தால் பூ மாதிரி இருக்கும். வயசான காலத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும் இல்லையா?
ம்.
அதே மாதிரி மனசு வந்து இப்போ பூ மாதிரி இருக்குது.
ஆமாம். ம்.
அதை ஸ்ட்ராங்காக பண்ணுறதுக்கு தான் ஆன்மீக யோகத்தில் போனீங்கன்னா ஸ்ட்ராங்காகும். அப்போ எது சொன்னாலும் வந்து உங்களுக்கு புகழ்ச்சி பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றும் வராது, ஒரு இகழ்ச்சி பண்ணாலும் உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. அப்போ வந்து யார் எது சொன்னாலும் அதை நம்ம தாங்கிக்கிறது மனசு வரும். இப்போ அந்த இதில் எல்லாரும் இப்போ தற்கொலை மருந்து குடிச்சு தூக்கு மாட்டி எப்படி பல விதம் சாவறாங்கல்ல. அப்போ அவங்க மனசு வந்து பூ மாதிரி இருக்கிறதால அதை தாங்க முடியாத சக்தியில் உதிரி போயிடுது.
ம்.
அதை தவிர்க்கிறதுக்கு தான் இது. அதனால வந்து நீங்கள் ஆன்மீகன்றது வந்து இவங்க வேற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. இதில் போனால் பெருசாக கொட்டும், இதில் நிறைய வரும், நான் இலவசமாக கடன் வாங்கிட்டேன், கடனை கழிச்சிடலாம், சொத்து சுகம் வாங்கிடலாம், நல்லா கொண்டாடி வச்சு பண்ணலாம், அதெல்லாம் எதுவுமே வராது. இது போனால் ஒன்றுமே இல்லாத போகிற தன்மை தான். ஏன்னா நம்மளே நம்ம இழக்க போகிறோம் இல்லையா? கடைசியில் இப்போ நம்ம என் உடம்பு நிஜம், இன்னொரு 50 வருஷம் கழிச்சு இப்போ எங்கள் அப்பா இருந்தார், எங்கள் தாத்தா இருந்தாங்க, இப்போல்லாம் இல்லையா அவங்களாம் எங்கே போயிட்டாங்க?
ஆமாம், ஆமாம். ஆமாம்.
அப்போ அது மாதிரி நாமளும் ஒரு நாளைக்கு போக போகிறோம். அப்போ இப்போ செய்கிற பக்தி ஆன்மீகத்தில் இருந்தாலும் சரி, உண்மையாக பக்தியாக இருந்தாலும் நாங்கள் ஒரு வழிகாட்டும். அதனால பக்தியாவோ ஆன்மீகமாகவோ போகிறது நல்லது தான். ஆனால் ஒன்று வரும் எதிர்பார்த்து பார்த்து தப்பு. நீ பக்தியில் போனாலும் நம்ம பிச்சைக்காரன் தானே. கடவுள் போய் எது வேணும் எனக்கு சொத்து வாங்கி கொடு, நகை வாங்கி கொடு, எனக்கு வீடு வாங்கி கொடு, எனக்கு கல்யாணம் பண்ணி என் புள்ள போய் என் புள்ள நல்லா படிக்கணும். இப்போ கேட்குறான் யார் பிச்சைக்காரன் தானே கேட்பான். ஒரு ரோட்டில் பிச்சை எடுக்கிறான், காசு கொடு அம்மா தாயன்னு கேட்குறான், அவன் பிச்சை கேட்குறான்.
ஆமாம், ஆமாம்.
நீ கடவுள் போய் பிச்சை எடுக்கிற, எதுக்கு பிச்சை கேட்குற?
ஆமாம், உண்மைதான் அது.
இதில் உண்மையை வந்து பக்தி வந்து பிச்சைக்காரன், ஆன்மீகன்றது அவன் வந்து கொடுத்துருவேன், கொடைவள்ளல் தான் அவன் சொல்லணும்.
சரி.
ஏன்னா அவன் யார்ட்டும் எடுக்க போகிறதில்ல.
ஆ.
அவன் ஆன்மீகவாதி யாரும் கொடுக்கணும், யாரும் எடுக்க போகிறதில்ல. அவன் கொடுக்குற நிலைமையில தான் போவான், தன்னையே தன்னை அழிச்சிக்கிற நிலைமையில தான் போவான். அதனால இதுக்கு அதுக்கு வித்தியாசம் நிறைய இருக்குது சார்.
ஓகே சாமி. சில பேர் வந்து பாருங்க, பக்தியில் கூட இந்த மாதிரி இதுக்கு போகிறாங்க, அதாவது மலைக்கு போகிறாங்க.
ஆமாம்
சில பேர் அந்த விவேகத்தில் போகிறாங்க சாமி.
ஆமாம்
ஆனால் அதனால் என்ன பயன் என்னன்னு தெரியாமல் இந்த விவேகத்தை நானும் போகணும், ஊருக்கு போய் இப்போ இறைவனை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு அந்த வேகமாக அதில் இறங்கிறாங்க. என்ன சினிமா அவங்க வந்து அப்போ மட்டும் தற்சமயத்துக்கு மாமிசம் சாப்பிட்றாங்க. ஆனால் போயிட்டு வந்தோடனே எல்லாமே தலைகீழாக மாறி சாமி.
ஆமாம்.
அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அந்த மாதிரி பக்தர்களுக்கு?
இல்லை, அதாவது வந்து இப்போ நீங்கள் மலையேறி போய் சாமி கும்பிட சொன்னது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அதில் உங்களுக்கு பலன் கிடைக்குதோ கிடைக்கலையோ வேண்டாம். நீங்கள் கால் நிறைய நடக்கும்போது ஒரு உடற்பயிற்சி மாதிரி தான். ரெண்டாவது அங்கு பச்சைன்னு ஒன்று சொல்லுவாங்க.
ம்.
உடம்புல வந்து எல்லா நாடி நம்ம காலில் வந்து முடியுது.
முடியுது.
அந்த இடத்துல ஒரு எதிரவனை குத்தும் போது உங்களுக்கு உள்ள நோயெல்லாம் வந்து தீரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
ஆமாம் சார்.
ரெண்டாவது காட்டில் நம்ம போய் வந்து பல விதமான மூலிகை சுவாசிக்க போகிறோம். அப்போ உடல் நல்லா ஆரோக்கியமாக போகுது. இந்த வருஷம் ஒரு நாள் நம்ம போயிட்டு வர்றதால இப்படி பல விதமான நோய்கள் நிவர்த்தி ஆகுதுன்னு உண்மை சாமி. அதுக்கு மேலே கடவுள் வந்து காப்பாற்ற காப்பாற்ற அப்புறம் பேசி உடல் ஆரோக்கியமாக இருக்குல்ல.
ம். ஆரோக்கியம் ஆரோக்கியம்.
ஆமாம், அதுக்காக பெரிய வச்ச செயல் தான் சாமி அது.
இதனால தான் நம்ம
அதுதான் ஐயப்பன் கோயில் கூட போவாங்க, கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தைன்னாங்க.
ம்.
கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை எப்படி மெத்த வரும்? அந்த அங்கு பச்சை மூலியமா நம்ம நோவெல்லாம் கிளீன் பண்ணுது.
ம்.
அது சூட்சமாக சொன்னாங்க, நீ போய் சாமி கும்பிடு அப்படின்னா தான் போவான், சும்மா போனால் எவன் போவானா?
போக மாட்டான்.
அதனால அது பக்தின்ற போது அது ஒரு வழி விஷயம். அது உண்மையாக நல்ல வழி தான் சாமி. ஐயா ஏற்கனவே சொன்னார், எல்லாம் மலையை சுற்றுறாங்க, ஆனால் தலையை சுற்றணும்னு சொன்னார்.
ம்.
நம்ம தலை தான் அந்த மலை.
ஆமாம்.
நம்ம இப்போ நம்ம எஞ்சான உடம்புல நம்ம தலை தான் வந்து பிரதானம், அதுதான் மலை.
ம். சரி.
அதை சுற்றணும். ஆனால் இது ஆன்மீகத்தில் சுற்றலாம், பக்தியில் வந்து மலை தான் சுற்ற முடியும்.
ஆமாம்.
அது அவங்களுக்கு பிடிச்சி சுற்றுது சார். அவங்களுக்கு ஒரு பக்குவம் மெச்சூரிட்டி வரும்போது வருவாங்க.
ஓகே ஓகே சாமி, நல்ல கருத்தை சொல்லுங்கள். இன்னொரு இது நம்ம இடையில விட்டுட்டோம். இப்போ தர்மபுரிக்கு எல்லாத்துக்கும் வர இந்த பௌர்ணமியில் வந்து நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வர பக்தருக்கு உண்மையான ஆன்மீகத்தையும் பக்தி மார்க்கத்தையும் சொல்லி இதில் பூந்தா என்ன நன்மை, இதில் இன்னும் கூட சொன்னா எல்லாமே எதுவுமே அறியாமல் விவேகமாக வந்துடுறாங்க. வந்துட்டு பிறகு வந்து பல பிரச்சனை வந்து தெரியாமல் இருக்குது.
ஆமாம்.
அப்புறம் தான் குடும்பத்துக்கு தெரிய வந்து வந்து நம்மளுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இதுக்கெல்லாம் தவிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா வரவங்கள்ட்ட இந்த சின்ன இளைய தம்பதிகளுக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஆன்மீகம்னா என்ன, இதில் வந்து இறங்குனா நீங்கள் என்ன காரணத்தால் இறங்குறீங்க, இது நீங்கள் என்ன கடைப்பிடிக்கணும், இது நிறைய பெரிய விஷயங்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம கருத்துரைத்து முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உபதேசம் கொடுக்கணுமா கொடுக்க முடியாமல் என்று நம்ம தீர்வு எடுத்து நீங்கள் சொல்லணும் சாமி. தான் என் வேண்டுகோள் சாமி.
இல்லை, நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான் சாமி. இதில் வந்து ஒரு ஒரு 5-6 கணவன் மனைவி வந்து உபதேசம் வாங்கியிருக்காங்க.
சரி,
முதல்ல கணவன் வாங்கியிருந்தா மனைவி வாங்குறா, மனைவி வாங்கினா கணவன் வாங்குறா, அது ஒரு ஜோடியாகவும் வராங்க.
ரொம்ப சந்தோஷம். ஆமாம்,
அவங்க வந்து 2 பேரும் ரயில் தன்னாக போகிறவங்களும் இருக்காங்க.
இருக்காங்க.
இது கணவனை ஏமாத்துன்னு வர பெண்ணும் மனைவியை ஏமாத்துற அந்த ஆணும் அவங்க பண்ணுற சூழ்ச்சி தான் சாமி பலவிதம்.
ம். ஓகே.
இது வந்து ஏதோ ஒரு உள்ள அர்த்தத்துக்கு வராங்க. நாம ஏற்கனவே ஒரு நாள் 2 நாள் தவிர்த்து தான் வராங்க.
ஆமாம் சார்.
3-4 மாதம் வந்து இங்கே நடக்கிறத பார்த்துட்டு தான் வர சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம். ஆ.
ஐயா வீடியோ கேட்டுக்கிறீங்க, எதுக்கு வர, எதுக்காக இங்கே வர, எதுக்கு உள்ள கொடுக்காது, இதில் வந்தால் ஒன்று இழந்து தான் போவீங்க, உங்கள் மனம் தடைப்படும்.
ம். ஆ.
அதாவது வந்து மனசு வந்து தெளிவாக இருக்கும். ஒரு இன்பம் வந்தாலும் ஆஹான்னு ஆசைப்பட மாட்டீங்க, ஒரு துன்பம் வந்தாலும் இப்படி ஆகி பேசி வேதனைப்படாது, அந்த மாதிரி சொல்லி தான் சாமி எல்லாம் பண்ணுறோம்.
ம்.
ஆனால் அதுக்கு மேலேயும் ஒருத்தர் வந்து தவறுறாங்கன்னா அது நம்ம கையில் இல்லையே, அது அவங்க கர்மம்.
ஆமாம் சாமி.
இப்போ நானே இருக்குன்னா ஒரு தப்பு பண்ணதை எனக்கு தண்டனை கொடுக்க முடியும்.
ஆமாம் சாமி.
அந்த மாதிரி இவங்க வந்து பாடத்தை வாங்கி அதை உதாசனப்படுத்தி கேவலப்படுத்தும் போது அதுக்கு தண்டனை நான் தான் அனுபவிச்சாகணும்.
ம் சாமி.
நான் இதில் வந்து ஐயா என்ன சொன்னார், ஐயா சொன்னார் ஏற்கனவே வரவங்களுக்கு எல்லாம் உபதேசம் கொடுக்கணும்னா ஐயா நம்ம தியாகசாமியே கேட்டிருக்காரு.
ம்.
அப்போ ஐயா சொல்லியிருப்பாரு, என்னை தேடி வந்துட்டான் நான் கொடுப்பேன், அது கூட பண்ண நம்ம அனுப்பிச்சு பாரு, எனக்கு ஒன்றும் இல்லைன்னு. அந்த மாதிரி இங்கே நம்மளை தேடி வர முதல் உபதேசம் கொடுக்குறோம். அதுக்கு மேலே சரியாக தான் ரெண்டாவது உபதேசம் கூட இல்லை கொடுக்குற கட் பண்ணி விட்டுற போகிறோம், அதோட அவன் போயிட போகிறான். அது வர லாபமோ பாவமோ புண்ணியமோ அவன் அனுபவிச்சு போகிறான், நமக்கு ஒன்றும் கிடையாது சார்.
ம்.
நம்மளும் ஒரு பலனை எதிர்பார்த்து எனக்கு வந்து பணம் கொடு, எனக்கு சொத்து கொடு, எனக்கு அதை பண்ணி யாரும் கேட்கறதில்லை. என்னோட சொந்த உழைப்பிலேருந்து வரவங்க 4 பேர் சாப்பாடு போட்டு நல்லது பண்ணணும்னு நினச்சி தான் நான் பண்ணிட்டுக்கிறேன். இதில் வந்து ஒரு சேவையாக தான் பண்ணணும், இது தொழிலாவோ ஏதோ பண்ணலை. இதுக்கு மேலே அவங்க புரிஞ்சு பண்ணுறது நாம ஒன்றும் செய்ய முடியாது சாமி.
நல்ல கருத்து சாமி, நல்ல கருத்து சொன்னீங்க, விளக்கம் சொன்னீங்க.
ஆமாம். ஆ.
இனிமேல் வர வந்து மக்கள்கள் ஐயா கொடுத்த பல வீடியோகளில் நிறைய விஷயங்கள் ஆன்மீகத்தை பற்றி சொல்லியிருக்காரு. யார் ஆன்மீகத்துக்கு வரலாம், எந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆன்மீகத்தை வரலாம், இது எல்லாம் விளக்கமாக எல்லாம் வீடியோவில் எல்லாம் நல்லா முழுமையாக கேட்டு தெளிவடைஞ்சிக்கிட்டு அப்புறம் நீங்கள் உபதேசம் எடுக்கலாம் எடுக்கக்கூடாது.
ஆமாம்
அங்கேயும் ஒரு ஆலோசனை கேட்டுட்டு சுவாமிகிட்ட நீங்கள் வந்து இதை கடைப்பிடிக்கலாம்.
ஆமாம்.
இதை நம்ம வந்து கடவுளை அடையிறதுக்கு தான் நம்ம ஒரு வழி. ஐயா சொன்ன மாதிரி.
அதாவது கடவுள் அடைப்பு வழி இல்லை சாமி. நாமெல்லாம் அதான் ஐயா சொன்ன நம்மளாம் காலி செட்டிங்க, இதில் ஒன்றும் கிடையாது.
ம். ஆமாம்.
அதாவது வந்து இந்த நினைவோடு போகும்போது இன்ப துன்பம் இல்லாதையும் நாம் சறுக்கி விழுந்துடாதையும் ஒரு மனிதன் வாழ்றதுக்கு ஒரு வழி.
மனிதன் மனிதனாக வாழ்கிறதுக்கு.
மனிதனாக வாழலாம். அடுத்ததை கெடுக்கணும், அடுத்த சொத்து பிடிக்கணும் அப்படின்ற நிலைமை வந்து இந்த பாதையில் வரவங்களுக்கு வராது. உண்மையாக 99% நல்லவனா வாழலாம் இதில் ஒழுங்காக கடைபிடிச்சா. அவ்வளோ அதுக்கு உண்டான வழி தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். இதில் வாங்க, நீ பெரிய பணக்காரன் ஆகிடுவ, நீ எல்லாம் அதாயிடுவ, கோட்டீஸ்வரன், அதெல்லாம் ஒன்றுமே வராது. ஏன்னா நம்மளே இழக்கிறோம் இல்லையா? அப்போ எது நல்ல ஒரு பாடம் பண்ணுறவனுக்கு எதுவுமே வேணான்னு தோணும்.
ஆமாம் சாமி.
அப்புறம் எங்கே கிடைக்கும்?
ஆமாம் ஆமாம் சாமி.
ஆனால் ஒன்று என்னென்னா, யாரோ ஒருத்தர் நீ வந்து சாப்பாடு கொடுத்துருவாங்க உங்களுக்கு.
ஓகே
இதில் வரும்போது உங்களுக்கு சரியான சாப்பாடு கிடைச்சிடும். சாப்பாடு வந்து உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை.
ஓகே சாமி.
அந்த மாதிரி வந்து இறைவன் என்ன எல்லா ஜீவராசிக்கும் உணவு தான் கொடுத்துக்கிறான். வேற வேற சொல்லுங்க, எல்லா சின்ன ஒரு எறும்புலேருந்து யானை வரைக்கும் அதுக்கு தேவை உணவு மட்டும்தான். வேற எதுக்கு தேடுது? மனசு தான் சொத்து வேணும், சுகம் வேணும், அவன் என்னை மதிக்கணும், நான் அதை பண்ணணும் இதை பண்ணணும், ஆசை தூத்து இது பண்ணுறது, இதில் இவன் பண்ணுறான்.
ஆசை, மனிதனோட ஆசை. ஆமாம் சாமி.
இறைவன் வந்து இந்த ஆசை பாசம் சொத்து சுகம் கொடுக்கணும்னு அவரோட கடமை கிடையாது.
அப்பாற்பட்டவன் அப்பாற்பட்டவன்.
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு நல்ல மனித தன்மையோட மனுஷனாக இருக்கிறதுக்கு தான் வழி.
சரி.
இதை கடைபிடிக்கிறவங்க இங்கே வரலாம். இதில் எதனா வரணும்னு வர வேண்டாம்.
ம்
அப்படியே ஐயா சொன்னால் கேட்டோட வெளியே போயிட வேண்டியதான்.
ம்.
இதுதான் இங்கே நம்மளோட கோட்பாடு. அதுதான் சார் ஐயா சொன்ன வழியில் தான் நம்ம போக போகிறோம்.
முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ கேட்டு நீங்கள் அதுக்கு முடிஞ்சால் நீங்கள் அதில் பயன்படுங்க.
ஆமாம், முழு எல்லாரும் இதில் நம்ம கேட்குறோம். நான் ஒரு வருஷமாக வீடியோ கேட்குறேன், ஐயா வீடியோவை நான் 2 வருஷமாக கேட்குறேன், ஐயா உன்னை பார்க்க முடியல, இப்போ இங்கே அவர் கோயிலுக்கு தான் நான் வந்து பார்க்குறேன் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ரைட், அதுக்கே அப்போ நம்ம அதை வச்சு ஐயாவோட வீடியோ கேட்டு அவங்க தெளிவடைஞ்சிக்கிறாங்கன்னா நம்ம நம்பி பண்ணுறோம். அதுலேயும் ஒன்று ஐயா சொன்னார் இல்லையா, எதில் 10 பேர் ஒருத்தன் கெட்டவனா இருப்பான், நமக்கே தெரியும் நடிக்கிறவன் என்ன பண்ண முடியும் சாமி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஐயா துரத்தி விட்டுறாரு. இப்போ வரைக்கும் இந்த ஒரு வருஷத்தில் எனக்கு இங்கே துரோகம் பண்ணணும், இல்லை ஏதோ ஒன்று பண்ணணும், ஷார்ட்கட்டாக ஒரு கெட்ட புத்தியில் வரவங்க யாரும் நினைக்கல சாமி, எல்லாம் வெளியில் போயிட்டாங்க.
ஓகே சாமி.
அதே போல தான் யாரும் இங்கே வரவங்க பாருங்க, யார் வந்தாலும் சரி அந்த கேட்டோடு வந்து அங்கேயே திருப்பி போய் அப்படியே போயிடுறாங்க. நல்ல மனசு நல்ல உள்ளங்கிறவங்க தான் உள்ளே வர முடியுது. அந்த உள்ள நல்ல உள்ளங்கிறவங்க மட்டும் வந்தால் போதும் இல்லை நமக்கு, அவ்வளோதாங்க.
ஓகே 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 சாமி, ரொம்ப நன்றி உங்கள் கருத்துக்கு எல்லாத்துக்கும்.
ஐயா அது வழிகாட்டுவார். ஆத்மா.
இது வரைக்கும் நம்ம
அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் திருக்கோயில் மற்றும் தியான நிலையத்திலிருந்து பேசுகிறேன். எல்லாருக்கும் ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது ஓடியிட்ட பிச்சையும் உகந்து செய்த தர்மமும் சாடிவிட்ட குதிரை போல் வரும்னு சொல்லியிருக்காங்க. தர்மம் தலைக்காகும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்கவுங்க உழைப்புலேருந்து தான் உழைப்புலேருந்து வர்ற பொருள்லேருந்து சிறு தொகையை அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்கள். ஆனால் வந்து அது நீங்கள் கொடுத்து உதவி பண்ணுறேன்னா யாருக்கு எது எப்படி பண்ணணுன்றதை பண்ணி செய்யுங்க. பாத்திரம் அழிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் கையால் 4 பேர் சாப்பாடு வாங்கி கொடுங்க, துணிமணி இல்லாத துணிமணி வாங்கி கொடுங்க. ஒருத்தர்கிட்ட கொடுத்து தான் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது, அவங்கவுங்களே செய்யணும். ஐயா சொன்னது அதுதான். ஒருத்தரை செய்ய வச்சு பார்க்குறத விட நாமளாக செஞ்சால் நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். இந்த மாதிரி நாங்கள் எங்கள் சக்திக்கு உட்பட்டு நாங்கள் செய்கிறோம், அதுபோல் நீங்களும் செய்யுங்க.
ஐயா சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு அவருடைய வழியில் நாங்களும் போய்கிட்டு இருக்கோம். நீங்களும் நாங்கள் போகிறது அடுத்தவங்களையும் போகணும்னு நம்ம ஆசைப்பட்டு கேட்டுக்கிறோம். நாங்கள் தருமபுரியில் நான் செய்கிறேன், போலிவாக்கத்தில் ஐயா அங்கே அவங்க செய்கிறாங்க. அந்த மாதிரி அவங்கவுங்க அவங்கவுங்களும் நியாயமான வழியில் அவங்கவுங்க உழைப்பில் அவங்கவுங்களே தான தர்மம் பண்ணுங்க. இது நம்மளுடைய கர்மாவோட தீர்க்கிறது இல்லாத அடுத்தவங்க நல்லா வாழ்ந்தால் நாமளும் நல்லா வாழ்வோம், அடுத்தவங்களையும் வாழ வைப்போம், நாமளும் வாழ்வோம் அப்படின்ற கான்செப்டில் போயிட்டு இருக்கலாம். எல்லோரும் நல்லா இருக்கணும் ஐயாவுடைய வேண்டுகோள். அதை தான் நாங்களும் சொல்கிறோம். நீங்களும் நல்லா எல்லோரும் நீங்களும் நல்லா இருந்து அடுத்தவங்களும் வாழ வைக்கணும். உங்கள் உழைப்பில் நீங்கள் உடல் உழைப்பால் வந்த பணத்தால் செய்யுங்க. அடுத்தவங்களோட வாங்கியோ நான் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டு வாங்குறதெல்லாம் செய்ய வேண்டாம். இது அவங்கவுங்களா செய்யும் போது தான் இது தான தர்மமாக மாறும். நம்ம ஒருத்தர் பிடுங்கி செய்கிறதும் தப்பு, எல்லாமே தப்பாக போயிடும். அதனால் பார்த்து செய்யுங்க. சத்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் திருக்கோயில் மற்றும் தியான நிலையம், ஒடசல்பட்டி, கதிநாயக்கனஹள்ளி, தருமபுரி. தொடர்புக்கு 9842629977. அனைவருக்கும் ஆத்மனுக்கும் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்று நமது தருமபுரி ஆசிரமத்தில் உபதேசம், அன்னதானம் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவு நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்னதானம் நடைபெறும் நேரம் காலை 9 மணி முதல்.